கள்ளக்குறிச்சி மாவட்டம் தாவடிப்பட்டு கிராமம் ஐயனார் கோவில் தெருவை சார்ந்த சுப்பிரமணி வினோதினி தம்பதிகள் திருமணமாகி 15 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்ப படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. 15 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. நீங்க ஏதாவது அம்மாவுக்கு சொல்லிட்டு மக்கள்கிட்ட சொல்ல இருக்கீங்களா? இந்த அம்மாவோட சக்தியை பத்தி சொல்லுங்க.
நாங்கள் செல்லில் பார்த்துட்டு தாங்க வந்தோம். கார்த்திகை மாதம் கும்பப்படையல் வாங்கி சாப்பிட்டோம். அதே மாதத்துலேயே அம்மா எனக்கு
நிச்சயமா உயிர் உள்ள வரைக்கும் நீங்க மறக்காத சந்தோஷத்தை அம்மா நிலையான சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க. நித்த நித்தம் அம்மா பேரை உச்சரிச்சிருங்க. உயிருள்ள வரைக்கும் மறக்காம இருங்க, அதுவே எங்களுக்கு போதும். வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் வேண்டிக்கங்க. அவங்களுக்கு இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி. சக்தி. salem மாவட்டம் ஓமலூர் தும்பிப்பாடி கிராமத்தை சார்ந்த தியாகராஜன் விஜயலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி 3 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து எத்தனை மாசமா சாப்பிட்டீங்க கும்பப்படல்? முதல் மாதம் கும்பப்படல் பிரசாதம் சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அம்மா அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 3 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே நம்பிக்கையோட வந்து கால் கடக்க காத்திருந்து ஒரு கைப்பிடி கும்பப்படல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு இந்த சேலத்தமாய் அதிசயம் நிகழ்த்தி இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. 3 ஆண்டுகள் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு வந்த முதல் மாசமே அம்மா கரு தக்க வச்சிருக்காங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அம்மாவை என்ன நினைச்சீங்க நீங்க?
போனால் நல்லதாக தான் நினச்சேன், சக்தி உள்ளதாக தான் நினச்சேன், நல்லாவே நடந்துச்சு.
சக்தி உள்ள அம்மான்னு நினைச்சீங்க.
ஆமாம்.
அப்ப அந்த தருணம் எவ்வளவு சந்தோஷம், யாராலையும் கொடுக்க முடியுமா அந்த சந்தோஷத்தை?
நான் எங்கேயுமே கோயிலுக்கு போகணும்.
நீங்க வந்து கையேந்தி கேட்ட அதே மாசமே மன இறங்கி உங்களுக்கு வரம் கொடுத்துருக்காங்க. உயிருள்ள வரைக்கும் நீங்க அம்மாவை மறக்காம இருந்தா அதுவே போதும். சரிங்களா? கையெடுத்து கும்பிட்டுக்கோங்க. salem மாவட்டம் ஓமலூர் போயர் தெருவை சார்ந்த கிருஷ்ணமூர்த்தி அம்பிகா தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து நம்ம ஆலயத்துல இன்று துலாபாரத்துல எடைக்கு எடை காணிக்க செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுவுனி இல்லாம வளர்த்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியிலையும் சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 5 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 3 மாதத்துல குழந்தை பேரை கொடுத்து இந்த சேலத்து மகமே அதிசயத்தை கொடுத்து அவளே மகளாக வந்து பிறந்திருக்கா. ஓம் சக்தி பராசக்தி. மாவட்டம் குடவாசல் பிடாரி கோவில் தெருவை சார்ந்த ஜோதிபாஸ் மஞ்சுளாதேவி தம்பதிகள் திருமணமாகி 9 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 2 அமாவாசை கும்பப்படையல் வாங்கி சாப்பிட்டு முதல் அமாவாசை சாப்பிட்டு அதுல இருந்து 4வது மாதம் கரு தக்க வச்சிருக்காங்க. 3 அமாவாசை தேடி வரணும். ஆனா இவங்க 2 அமாவாசை தான் வந்து சாப்பிட்டாங்க. 3வது அமாவாசை வர முடியல. அதே போல 4வது மாதமே கரு தக்க வச்சிருக்காங்க. சேலத்து மகமாயி அழகான பெண் குழந்தை ஈண்டெடுத்து உங்க முன்னாடி சாட்சியா இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுவனி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 9 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நம்பிக்கையோட நம்ம அம்மா அருமையும் பெருமையும் தெரிஞ்சுட்டு வீடியோவை பார்த்துட்டு இத்தனாயிரம் பேத்துக்கு அம்மா குழந்தை பேரை கொடுத்துருக்காங்க, நமக்கும் நிச்சயமாக தருவான்னு கையேந்தி மடியேந்தி வாதாடி கண்ணீர் சிந்தி வரத்தை வாங்கிட்டாங்க. அம்மாவே மகளாக வந்து பிறந்திருக்கிறா. அதே போல நிறைய பக்தர்கள் கேள்வி கணை தொடுக்கிறீங்க, நாங்க 3 அமாவாசை சாப்பிட்டோம், எங்களுக்கு இன்னும் கரு தங்கலை அப்படின்னு. நிச்சயமாக அம்மா உங்களுக்காக நித்த நித்தம் வாதாடி நிலையான கருவை தக்க வைப்பாங்க. ஓம் சக்தி பராசக்தி. எப்படிப்பா முத முத நம்ம கோயில் தெரியும்?
நான் இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரிங்கப்பா,
நான் யூடியூப்பில் பார்த்தேன்.
சரிங்கப்பா.
அப்புறம் ஒய்ஃபை அழைச்சிட்டு இங்கேயே வீடு வாடகைக்கு வந்து.
அதே போல 9 ஆண்டு காலம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 2 அமாவாசை சாப்பிட்டு அதுல இருந்து 2வது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையும் கொடுத்துருக்காங்க. அதே போல கூடிய விரைவில் ஆண் வாரிசும் உங்களுக்கு கொடுத்து அம்மா நல்லது ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குன்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் அடுத்த கரு நிலையான கருவா தக்க வச்சு அழகான ஆண் வாரிசை கொடு. முதல் பெண் குழந்தை அம்மா வந்து பிறந்துட்டாங்க, அடுத்த ஆண் வாரிசு அவங்களுக்கு கொடுக்கணும்னு வேண்டிக்கங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே இந்த சேலத்து மகமாய் கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதே போல நம்ம சேனலுக்குள்ள போய் எல்லா வீடியோவையும் பாருங்க. Salem Samayapuram Mariamman அருள்வாக்கு பீடம் சேனல் இருக்கு.
Erode Jayanthi's Kitchen சேனல்லையும் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் போய் பாருங்கள். அரைகுறையாக வீடியோ பார்க்குறது, ஃபோன் பண்ணி 1000 கேள்வி கேட்குது, இது உண்மையா பொய்யா, கிடைக்குமா கிடைக்காதா, நடக்குமா நடக்காதான்னு வீட்டில் இருந்தபடியே கேள்வி கேட்டால் நீங்கள் ஒருபோதும் எந்த ஒரு இதையும் சாதிக்க முடியாது. அம்மனுக்கு உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பு எதுவுமே கிடையாது. தெய்வத்திற்கு மனிதர்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பு எதுவுமே கிடையாது. தெய்வத்துக்கிட்ட தான் மனிதர்களுக்கு தேவையானது அத்தனையுமே நம்ம வாதாடி வரமாக வாங்கிக்கிறோம்.